ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 7 மாந்தாதா மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் 22. விஸ்வாமித்ரோ அபவத்தஸ்மின் ஹோதா ச அத்வரயுர் ஆத்மவான் ஜமதக்னிர் அபூத் பிரம்மா வசிஷ்டோ அயாஷ்யக சாமக. Word by word meaning. Vishwamitra சிறந்த முனிவரும் யோகியுமான விஸ்வாமித்ரர், அபவத் ஆனார், தஸ்மின் அந்த பெரும் யாகத்தில், ஹோதா நிவேதனம் செய்யும் தலைமை புரோகிதர், ச தவிரவும், அத்வர்யு யஜுர் வேத மந்திரங்களை ஓதி யாக சடங்குகளை செய்பவர், ஆத்மவான் பூரண தன்னுணர்வு பெற்ற, ஜமதக்னி ஜமதக்னி, அபூத் ஆனார், பிரம்மா தலைமை பிராமணராக செயல்படும், வசிஷ்ட மாமுனிவர், அயாஷ்ய மற்றொரு மாமுனிவர், சாமக சாமவேத மந்திரங்களை ஓதுபவராக ஈடுபட்டிருந்த. டிரான்ஸ்லேஷன். அந்த பெரும் நரபலி யாகத்தில் நிவேதனம் செய்யும் தலைமை புரோகிதராக விஸ்வாமித்திரர் இருந்தார். பூரண தன்னுணர்வு பெற்றவரான ஜமதக்னி யஜுர்வேத மந்திரங்கள் ஓதும் பொறுப்பை ஏற்றிருந்தார். வசிஷ்டர் முக்கிய பிராமண புரோகிதராக இருந்தார் மற்றும் அயாஷ்ய முனிவர் சாம வேத மந்திரங்களை ஓதும் பொறுப்பை ஏற்றிருந்தார். பதம் 23. தஸ்மை துஷ்டோ ததாவ் இந்திரஹ சாத்யௌ கௌம்பமயம் ரதம் சுனஹ்சேபஸ்ய மாஹாத்மியம் உபரிஷ்டாத் பிரச்சக்ஷ்யதே. Word by word meaning. தஸ்மை அவருக்கு, அதாவது ஹரிச்சந்திரனுக்கு, துஷ்ட மிகவும் திருப்தியடைந்து, ததௌ கொடுத்தார், இந்திர ஸ்வர்கராஜன், சாதகௌம்ப மயம் தங்கத்தாலான, ரதம் ரதத்தை, கனகசேபஸ்ய சுனசேபனை பற்றிய, சுனக்சேபஸ்ய சுனசேகனை பற்றிய, மாகாத்மியம் பெருமைகளை, உபரிஷ்டாத் விஸ்வாமித்திரரின் மகன்களை பற்றி விவரிக்கும்போது, பிரச்சக்ஷ்யதே விவரிக்கப்படும். டிரான்ஸ்லேஷன். ஹரிச்சந்திரனிடம் மிகவும் திருப்தியடைந்த இந்திரன் அவருக்கு ஒரு தங்க ரதத்தை பரிசாக கொடுத்தார். விஸ்வாமித்திரரின் மகன்களை பற்றி விளக்கும்போது சுனசேபனின் பெருமைகளும் விவரிக்கப்படும். பதம் 24. சத்யம் சாரம் திருதிம் திருஷ்ட்வா சபார்யஸ்ய ச பூபதே விஸ்வாமித்ரோ பிருஷம் பிரீத்தோ ததாவி அவிஹதாம் கதிம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சத்யம் சத்தியம், சாரம் உறுதி, திருத்திம் பொறுமை, திருஷ்டுவா கண்டு, ச பாரியஸ்ய அவரது மனைவியுடன், ச மேலும், பூபத்தே ஹரிச்சந்திர மகாராஜனின், விஸ்வாமித்ர மாமுனிவரான விஸ்வாமித்திரர், பிருசம் மிகவும், பிரீத்த திருப்தியடைந்து, ததௌ அவருக்களித்தார், அவிகதாம் கதிம் அழிவற்ற அறிவை. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறாக ஹரிச்சந்திர மகாராஜனும் அவரது மனைவியும் சத்தியசீலர்களாகவும் பொறுமையுடையவர்களாகவும் சாராம்சத்தில் ஸ்ரத்தையுள்ளவர்களாகவும் இருப்பதைக் கண்ட விஸ்வாமித்திர முனிவர் மனித வாழ்வின் நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய அழிவில்லாத ஞானத்தை அவர்களுக்கு உபதேசித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 7 மாந்தாதா மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் 22, 23, 24 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.